கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. சுகமாக இருக்கிறீர்களா? புதிய மாதத்தை தொடங்கினோம். இன்றைக்கு ஆறாவது நாளில் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். நன்றி சொல்லுவோம். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு ஆறு பதினான்கு. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சத்தியம் என்னன்னு சொன்னால், மன்னிக்கணும். யாரை போல? நம்முடைய முன்மாதிரியாக இருக்கிற இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி அவர் நமக்கு முன் வைத்து போனார், முன் வைத்திருக்கிறார். அவருடைய முன்மாதிரி தான் நமக்கு, அவர் தான் நமக்கு ரோல் மாடல். அவர் எப்படி மன்னித்தாரோ அதே போல் நாமும் மன்னிக்கணும். அப்படி மன்னித்தா தான் பரமபிதா நமக்கு மன்னிப்பாராம். ஆக நம்ம மன்னிக்காத பட்சத்தில் வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்முடைய தப்பிதங்களை பரமபிதா மன்னிக்கவே மாட்டார். ஆகவே ஒரே ஒரு ரகசியம், பரமபிதா நம்முடைய தப்பிதங்களை மன்னிக்கணும்னு சொன்னால் நாம் நமக்கு விரோதமாய் குற்றம் சாட்டுகிற அல்லது குறை கூறுகிற, நமக்கு விரோதமாய் தவறு செய்கிற மக்களை நாம் மன்னிக்கணும் மனதார. ஆகவே ஆண்டவர் அவர் மன்னித்தார், ஆகவே நாம் மன்னிக்கணும். சீசனுக்கு கேட்குறாங்க, ஆண்டவரே சகோதரர் எனக்கு விரோதமாக தவறு பண்ணி நான் எத்தனை தரம் நான் மன்னிக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அங்கே சொல்கிறார், ஏழு எழுபது தர. எத்தனை தர? ஏழு எழுபது தரம் மன்னிக்கணுமா. நம்ம ஒரு தரம் கூட மன்னிக்க மனசு இல்லை. ஏழு எழுபது தரம் எங்கே மன்னிப்போம்? மன்னிக்கணும். சிலுவையில் தொங்கும் போது கூட முதல் வார்த்தை ஆண்டவர் சொன்னது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். பாருங்க, அவை நாமும் மன்னிக்கணும். மன்னிக்கும் போது தான் நம்முடைய தப்பிதங்களை நம்முடைய பரமபிதா நமக்கு மன்னிப்பார். இந்த மன்னிக்கிற சிந்தை ஒரே நாளில் கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கணும், ஆண்டவரே எனக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறோம், நான் மன்னிக்கிறதுக்கு எனக்கு அந்த மனப்பான்மையை எனக்கு தாங்கப்பா, அந்த குணத்தை எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கும்போது கர்த்தர் நமக்கு அந்த மன்னிக்கிற சிந்தையை நமக்கு கொடுத்து நடத்துவார். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்காக எங்களுடைய தப்பிதங்களை பரமபிதா மன்னிக்கணும்னு சொன்னாக்கா எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்த ஆவிக்குரிய சத்தியத்துக்கு நன்றி. ஆண்டவரே, நாங்கள் இதை கேட்கறது மாத்திரமல்ல, வாசிக்கிறது மாத்திரமல்ல, வசனத்துப்படி நாங்கள் செயல்பட உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.